என்னோட மகிழ்ச்சிக்கு சொந்தக்காரர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது வானிலை மாற்றங்கள் மற்றும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றியதான சிறு கட்டுரை. வானிலை என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் நிலவும் வெப்பநிலை, மழைப்பொழிவு, காற்றின் வேகம், ஈரப்பதம் போன்ற இயற்கை நிலைகளின் தொகுப்பாகும். இயற்கை சூழலின் ஒரு பகுதியாக வானிலையில் மாற்றங்கள் ஏற்படுவது வழக்கமானது. ஆனால் சமீபத்திய காலத்தில் இந்த மாற்றங்கள் இயற்கை எல்லைகளை மீறி வேகமாகவும் தீவிரமாகவும் நடைபெறுவதை காண முடிகின்றது. இதுவே இன்று உலகம் எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய சவாலாகிய வானிலை மாற்றமாகும். வானிலை மாற்றங்களுக்கு இயற்கை மற்றும் மனித செயற்பாடுகள் இரண்டும் காரணமாகின்றன. இயற்கை காரணங்களில் சூரிய கதிர்வீச்சின் ஏற்றத்தாழ்வுகள், பூமியின் சுழற்சி மற்றும் சாய்வு மாற்றங்கள், எரிமலை வெடிப்புகள் போன்றவை அடங்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களின் செயற்பாடுகளே முக்கிய காரணமாக உள்ளன. தொழிற்சாலைகளில் மின் நிலையங்கள், வாகனங்கள் போன்றவற்றின் எரிபொருள் எரிவதனால் carbon dioxide, methane, nitrous oxide போன்ற பசுமையில்லா வாயுக்கள் வளிமண்டலத்தில் அதிகரிக்கின்றன. இவ்வாயுக்கள் பூமியிலிருந்து வெளிவரும் வெப்பத்தை வெளிக்குச் செல்ல விடாமல் தடுத்து பூமியின் சராசரி வெப்பநிலையை உயர்த்துகின்றன. இதனை உலக வெப்பமயமாதல் என்று அழைக்கின்றோம். இந்த வானிலை மாற்றங்களினால் ஏற்படும் பாதிப்புகள் பல துறைகளிலும் தெளிவாக காணப்படுகின்றன. முதன்மையாக மழை முறை பெரிதும் பாதிக்கப்படுகின்றது. சில இடங்களில் குறுகிய காலத்தில் அதிக மழை பெய்து கடும் வெள்ளம் ஏற்படுகின்றது. இதனால் வீடுகள், சாலைகள், பாலங்கள் சேதமடைகின்றன. மற்ற சில பகுதிகளில் நீண்ட காலமாக மழை இல்லாமையினால் வறட்சி நிலவுகின்றது. இதனால் குடிநீர் தட்டுப்பாடு உருவாகி மக்கள் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது. விவசாயத்துறையும் வானிலை மாற்றங்களினால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. காலநிலை மாற்றங்களினால் பயிர் விளைச்சல் குறைந்து உணவு பாதுகாப்பு கேள்விக்குறியாகின்றது. விவசாயிகள் பெரும் பொருளாதார இழப்பை சந்திக்கின்றனர். இதன் விளைவாக உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்து பொதுமக்களின் வாழ்க்கை செலவு அதிகரிக்கின்றது.
மேலும் வெப்பநிலை உயர்வால் பனிப்பாறைகள் வேகமாக உருகுகின்றன. இதனால் கடல் மட்டம் உயர்ந்து கடலோர பகுதிகள் மற்றும் தீவுகள் மூழ்கும் அபாயம் அதிகரிக்கின்றது. புயல்கள், சூறாவளிகள், வெப்ப அலைகள், காட்டுத்தீ போன்ற இயற்கை பேரழிவுகள் அதிகரித்து மனித உயிர்களுக்கும் சொத்துக்களுக்கும் பெரும் சேதத்தை விளைவிக்கின்றன. வானிலை மாற்றங்கள் மனித ஆரோக்கியத்தையும் பெரிதும் பாதிக்கின்றன. அதிக வெப்பம் காரணமாக வெப்ப அதிர்ச்சி, இதய நோய்கள், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன. மழை மற்றும் ஈரப்பதம் அதிகரிப்பதனால் கொசுக்கள் பெருகி டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் பரவுகின்றன. இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். மரக்கன்றுகள் நடுதல், வாகன பயன்பாட்டை குறைத்தல், மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துதல், சூரிய மற்றும் காற்று போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை அதிகம் பயன்படுத்துதல் ஆகியவை முக்கியமான நடவடிக்கைகள் ஆகும். அரசுகள் கடுமையான சுற்றுப்புறச்சூழல் சட்டங்களை அமுல்படுத்த வேண்டும். பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் செயற்பட்டாலே வானிலை மாற்றங்களின் தீவிரத்தை குறைத்து எதிர்கால தலைமுறைகளுக்கான பாதுகாப்பான பூமியை உருவாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you.